வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு மன நிறைவும் மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் பெருகட்டும். உங்கள் வாழ்க்கை பயணங்களில் உயர்வுகள் கிடைக்கட்டும். உங்களுடைய லட்சிய பாதைகளில் வெற்றிகள் கிடைக்கட்டும். அதற்கு இறை அருளும் குரு அருளும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்கள். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 24ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் 7/4/2025. இன்றைய நாளுக்கான திதி வளர்ப்பிறை தசமி திதி இரவு 6:50 வரை காணப்படுகிறது. அதற்கு பிறகு ஏகாதசி திதி வந்துடுது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் நாள் முழுவதும் ஆயிலிய நட்சத்திரம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் திருதி நாமயோகம் மாலை 6:18 வரை இருக்கு. அதுக்கு பிறகு சூல நாமயோகம் வருது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை 7:07 வரை தைத்துளை கரணமும், அதன் பின் இரவு 6:06 வரை கரசை கரணமும், அதற்கு பிறகு வணிசை கரணமும் வருது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரையும், மாலை 4:30 முதல் 5:30 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 7:38 முதல் 9 மணி வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்ட நேரம் 10:41 முதல் மதியம் 12:13 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் மதியம் 1:45 முதல் 3:16 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி அவசியமாகவும் தேவை இருப்பின் பயணம் செய்ய இருப்பவர்கள் தயிரை தானமாக கொடுத்து செல்லலாம்.
இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தசமி திதி. அப்போ நான் ஏற்கனவே நேற்று சொன்னேன், இன்றைய நாளில் சில பிரச்சனைகள், அதாவது தொடங்குகிற வேலைகளில் கொஞ்சம் கவனமாக தொடங்கணும் அப்படின்னு சொன்னேன். திருதி நாம யோகம், அது ஒரு மத்திம நாம யோகமாக இருக்குது. அடுத்து தைத்துளை கரணம், கரசை கரணம் தான் இன்றைய நாளில் முழு நாட்களாக இருக்குது. இப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நன்மையாக இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன்கிறது எப்பவும் பொது பலனை தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த பொது பலன் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ராசி, லக்னம் இது ரெண்டையும் நீங்கள் பார்க்கணும். அதுக்கு பிறகு உங்களுடைய திசை, மகா திசை, புத்தியை பார்க்கணும். இது சாதகமாக பாதகமானு தெரிஞ்ச பிறகு தான் அதை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் இந்த 4 விஷயத்தையும் தெளிவாக பார்க்கும்போது தான் உங்களுடைய பலன்கள், நாங்கள் சொல்கிற பலன்கள் துல்லியமாக இல்லையாங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்போ தெளிவாக இதுகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பார்க்கணும். இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றினுடைய பலன்களில் தொடர்ச்சி அந்த கதிர்வீச்சுகள், அந்த கிரக மாற்றங்கள்லாம் தொடர்ந்து வர்றனால இன்றைக்கும் அதிகமாக அதே பலன்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அதனால் அது நேற்று சொன்னது தான் திருப்பி சொல்கிறோங்கிறதெல்லாம் இல்லாமல் அதே விஷயங்கள் தான் உங்களுக்கு வரும். முதல்ல மேசராசி நண்பர்களே, நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு நேற்றும் நல்ல பலன்கள், இதே போன்ற பலன்கள் மீண்டும் உங்களுக்கு நாளை தொடரும். இந்த நட்சத்திரங்கள், ராசிகள், பலன்களை பார்க்கும்போது தசைகள், இருப்புகள் எல்லாத்தையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது, கிரகங்கள் இருப்பு அதுகள் எல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது தொடர்ந்து உங்களுக்கு நன்மையான பலன்களே கடந்த 2 நாட்களாக நடந்துச்சு. இதே மாதிரியான பலன்கள் தொடர்ந்து நடக்கும். இப்போ இது தொடர்பின் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காதல் விவகாரங்கள் கைகூடும், பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும், பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும், உங்களோட வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் பெருகும், சந்தோஷங்கள், களியாட்டங்கள், இன்ப சுற்றுலாக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. வெளிநாட்டு கடல் கடந்து கூட நீங்கள் போயிட்டு வரலாம், வெளிநாட்டு வியாபாரங்கள் கை கொடுக்கும். இப்படி நிறைய நன்மைகளை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். குழந்தைங்க சம்மந்தப்பட்ட நீர்நாள் குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க குழந்தை கிடைக்கும். குழந்தைகளோட வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு அடுத்தபடி கல்வி, தொழில், வருமானத்துக்கு எதிர்பார்த்தது எல்லாமே அமையக்கூடிய நாளாக, ஒரு சிறந்த நாளாக இன்றைய நாள் இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விடயங்கள், குலதெய்வங்கம், தாய் மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகள், வீடு, காணி, வாகனம், சொத்து, கையில் இருக்கிற பணம், நகைகள், வங்கியில் இருக்கிற சேமிப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. அதிகப்படியான எண்ணங்கள், ஆசைகள், எதிர்பார்ப்புகளை இன்றைய அடுத்த 2 நாட்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க.
அப்போ இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக அமைகிறதுக்கு பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுகிற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன் வழிபாடு, ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது கேட்கறது, அம்பாள் வழிபாடு, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட முயற்சிகளுக்கு தடை, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில தடைகள், தொழிலில் முன்னேற்ற தடைகள், தொழிலில் மாற்றங்கள், நீண்ட நாளாக குழந்தைகளுக்கு முயற்சி இருந்தால் அதுக்கான சில தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. அடுத்த 2 நாட்களுக்கு இந்த மாதிரியான சில முயற்சிகளில் தடைகள் ஏற்படலாம். தம்பி தங்கைகளுக்கு இடையில வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வாழ்க்கையில் சில சில பிரச்சனைகள் அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில் அவர்களோட வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி விடயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அப்போ இதிலிருந்து வெளிவர்றதுக்கும் செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம், யோகாதிபதி, கர்ணாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நன்மையாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, நீங்கள் அடுத்த 2 நாட்களுக்கு குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை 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 வழி உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்போ இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய பேச்சு, உங்களுடைய வார்த்தைகள் வெளி பிரயோகம் செய்வது ஒவ்வொரு வார்த்தையிலையும் கவனமாக செய்யணும். ஏன்னா குடும்பத்தில் இது குழப்பங்கள் உண்டு பண்ணலாம். தந்தை மூலியமாக சில வார்த்தைகள், சில பிரச்சனைகள் வரலாம். அதே நேரத்தில் இருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தைன்னா தந்தை மட்டுமே நீங்கள் பார்க்கக்கூடாது, குடும்பத்தோட முக்கியமாக தந்தை விஷயத்தையும் கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க நான் சொல்கிறேன். குடும்பத்தில் யாராக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், கூட பிறந்தவர்களாக இருக்கலாம், நீங்கள் பெற்ற குழந்தைகளாக இருக்கலாம், அவர்களை பெற்றவர்களாக இருக்கலாம், அதாவது உங்கள் தந்தை தாயை பெற்றவங்களாக இருக்கலாம். இப்படி யாராக இருந்தாலும் அவங்க குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வார்த்தை பிரயோகம். அடுத்தது இருப்பு சேமிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாள். திடீர் அதிர்ஷ்டங்கள், முன்னேற்றங்கள், தந்தை வழி உசதுகள், உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு லட்சிய பாதைகளை உருவாக்கக்கூடிய விஷயங்கள், உங்கள் திறமைகள் வெளிப்படக்கூடிய நிலைகள், உங்களுக்கு ஆளுமை திறமைகளை ஒரு திறமைகள் உங்களுக்குள்ள உங்கள் மீதான நம்பிக்கைகள் பெருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள், அதாவது பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் உங்களுடைய ராசியாதிபதி அல்லது லக்னாதிபதியும் சொல்லப்படுற சூரிய பகவான், அவருடைய அதிபதினு சொல்லப்படுற சிவபெருமான், ஆஞ்சநேயர், கர்ணநாதன், யோகாதிபதி, குலதெய்வம் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த விஷயங்களை பெருக்கிக் கொள்ளலாம். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா செலவுகள், அதிகமான செலவுகள், ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்கள், குடும்பத்தை இறக்குமதி செய்பவர்கள், கடல் கடந்து வியாபாரங்களோ தொழில்களோ ஏதோ விதத்தில் தொடர்பு படுத்தி ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டிருப்பவர்கள், கணவன் மனைவி விவகாரங்களில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரலாம், சில தொந்தரவுகள் வரலாம். சிலர் மூலியமாக நண்பர்கள் உறவினர்கள் மூலியமாக உங்களுக்கு இடையில ஏதாவது விரிசல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது, மன உளைச்சல்களுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அடுத்த 2 நாட்களுக்கு மிக மிக கவனமாக இருங்க இந்த மாதிரியான விடயங்களில். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்க மகாலட்சுமி வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய நாள். எதிர்பார்த்த லாபம், வருமானம், இன்சென்டிவ், கொமிஷன், மேலதிக கொடுப்பனவு, இன்க்ரிமெண்ட்டு எல்லாமே இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாள். மன மகிழ்ச்சி பெறக்கூடிய நாள், தொழில்களில் வெல்லக்கூடிய நாள். இரண்டாவது திருமணத்துக்காக தேடிக்கிட்டு இருப்பவங்க அவங்களுக்கான சரியான வாய்ப்பு அமையக்கூடிய நாள். அண்ணன் அக்கா இரண்டுக்கு பேருக்கும் இடையில் இருந்த, அதாவது உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாள். உங்களுக்கு நன்மைகள் பெறக்கூடிய, அவர்கள் வாழ்க்கையிலும் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அவர்களால் நீங்கள் நன்மைகள் பெறக்கூடிய நாள். எதிர்களை இனங்காணக்கூடிய நாள். எதிர்களை வரக்கூடிய சகல விஷயத்தையும் நீங்கள் எதிர்கொண்டு அவர்களை வெற்றி கொள்ளும் நாள். நீண்ட நாளாக நோய்வாய்ப்பு பட்டிருந்தால் அதுகள்லேருந்து வெளிவர்றதுக்கான சரியான வழிகளும் இல்லை வெளிவந்தது வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், முக்கியமாக ஆண் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், எந்த முடிவுகளையும் இன்றைய எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் அவதானமாக இருங்க. தொழில் உங்களுடைய காதலையோ அல்லது காதல் உங்கள் தொழிலையோ பாதிக்காமல் பார்த்துக்கொள்ளுங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம், யோகாதிபதி, கர்ணாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க.
அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் தாய் தந்தை இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சில கருத்து வேறுபாடு வரலாம். அந்த விஷயங்களை கவனமாக இருங்க. தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விடயங்கள், தந்தை வழி உறவு, தந்தை சம்பந்தப்பட்ட விடயங்கள். அதே மாதிரி மேல் படிப்பு, பட்டய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப சம்பந்தமாக அல்லது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அதுலேயும் கொஞ்சம் அவதானமும் நிதானமும் இருக்கணும். புதிய வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி விடயத்தில் கொஞ்சம் கவனமாக அவர்களை கையாளுங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள சூரிய பகவான் வழிபாடு, பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் இல்லை கேட்குறது இந்த நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அதோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா உங்களுக்கு யோகமான நாள். திடீர் அதிர்ஷ்டங்கள், உங்கள் முயற்சிக்கான வெற்றி, சகலதுக்கும் பயணங்களில் வெற்றி, திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். விபத்துகள்லேருந்து மீளாவீங்க, நோயிலிருந்து வெளிவருவீங்க, கடன் தொல்லைகள் தீரும், நிறைய வருமானங்கள், அதே மாதிரி குருட்டு அதிர்ஷ்டங்கள் வரும், தந்தை வழி சொத்துக்கள் வரும். உங்களுக்கும் உங்களுடைய தம்பி தங்கைக்கு இடையில் சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அது தீரும். அவங்களால நன்மைகள் ஏற்படும். அவங்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் எதிர்பார்ப்புகள் இருந்தால் அதுகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கருணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான விஷயம் கணவன் மனைவி இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா அடுத்த 2 நாளுக்கான இந்த விஷயம் இந்த கடந்து போகிறதுக்கு பாருங்கள். கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. வாக்குவாதங்கள் வந்தால் அதை வந்து சமாளிச்சுட்டு போக பாருங்கள். வார்த்தை பெருக்கிக் கொள்ளாதீங்க. குடும்ப சம்மந்தப்பட்ட உறுப்பினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. உறவினர் சம்மந்தப்பட்ட விஷயம், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், கூட பணி செய்பவர்கள், பங்குதாரர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், ரெண்டாவது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற வழிபாடுகள், அதாவது ரெண்டு பேரையும் ஒன்றா வழிபடுங்க. அதே மாதிரி குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. வரக்கூடிய சகல விஷயமும் உங்களுக்கு நன்மையாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சொந்த தொழில இன்னொருத்தர் வேலை செய்கிறதுல, உங்கள் கூட வேலை செய்பவர்கள், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நோய் வாய்ப்பாடுகள் படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, எதுக்கான தெளிவான முடிவுகளை எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எதிரிகள் தொல்லைகளையும் சரி செய்து கொள்ள பாருங்கள். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகர் பெருமான் வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து கொள்ளுங்க. அதோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையட்டும். அடுத்து இன்றைய நாளுக்கான நச்சிந்தனையை பார்ப்போம். இப்போ கடந்த சில நாட்களில் ஐந்தில் அளவு முறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக பேசிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். உணவு எப்படி சாப்பிடணும், அதில் எப்படி அளவு முறையை பேணணுங்கிறத சொன்னேன். உழைப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த மாதிரியான ஓய்வுகள் எடுக்கணும்னு சொன்னேன். உறக்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசியிருக்கோம். புலன் இன்பத்தை பற்றி பேசியிருக்கோம். இன்னைக்கு எண்ணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். எண்ணம் தான் ஒரு முக்கியமான காரணியாக இருக்கிறது. மனதில் எப்போ பார்த்தாலும் கொய் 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 கொய்ன்னு சொல்லிட்டு எண்ணங்கள் உருவாகிட்டே இருக்கும். அது எப்போ பார்த்தீங்கனாலும் எப்படி இருக்கும்னு சொன்னால், ஒரு மீன் சந்தை இல்லைன்னு சொன்னால் ஒரு மரக்கறி சந்தைக்குள்ளே போனால் எப்படி இருக்கும், இங்கிட்ட ஒருத்தர் கத்துவார், அங்கிட்ட ஒருத்தர் கத்துவார், அங்கிட்ட ஒருத்தர் கத்த, ஒரு பல விஷயங்களை போய் இது பண்ணுவாங்க. இந்த மாதிரியே எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்குள்ளே அது போட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். இந்த எண்ணங்களை நீங்கள் ஒழுங்குபடுத்தணும். அதுக்கு தான் தியானம்னு ஒன்று. ஆனால் கண்ணை மூடி உக்காந்தா தான் நிறைய விஷயங்கள் நினைவு வரும். வீட்டு கதவை பூட்டணுமா, வீட்டுக்கு சமையல் செய்யணுமா, சாப்பாடு என்ன இருக்கும், யார் வீட்டுக்கு வருவா, அவங்களுக்கு என்ன சாப்பாடு போடணும், இந்த பிரச்சனை வருமா வராதான்னு எல்லா எண்ணங்களும் அப்போ தான் வரும். இந்த எண்ணங்கள் தான் வந்து எல்லா விளைவுக்கும் காரணம். நாங்கள் மனசுக்குள்ளே தானே நினச்சோம் எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்டால் வேலை செய்யும். ஏன்னா எல்லா விஷயமும் இங்கே அதிர்வுகள், வைப்ஸ், கதிர்களாக அப்படி உடம்புலேருந்து வெளியேறிக்கிட்டே இருக்கும், இந்த பிரபஞ்சத்தோட கலக்கும். அப்போ எண்ணத்தை வந்து நம்ம சரியான முறையில் பராமரித்தால் மாத்திரம்தான் இந்த எண்ணம்ங்கிறது எங்களை வாழ வைக்கும், இல்லைன்னா எங்களை அழிச்சிரும். அப்போ இந்த எண்ணங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல அலைவரிசைகள் இருக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். 14க்கு மேலே இருந்துட்டால் அது உணர்ச்சி வசப்பட்ட நிலை அப்படின்னு. அப்போ சாதாரண மனிதனுக்கு வந்து ஒரு 12லேருந்து 14 தான் இருக்கும். ஆனால் உணர்ச்சி வச நிலை 35க்கு மேலே போகும். அதுக்கு மேலே அந்த உணர்ச்சி வசப்பட்ட போயிருச்சு அப்படின்னா கட்டாயம் ஹார்ட் அட்டாக், ப்ரெஷர் கூடுறது, மயக்கம் வர்ற வரைக்கும் போயிடும். சில நேரங்களில் நரம்பு மண்டலங்களும் பாதிக்கப்படும். முக்கியமாக கோபம் வர்ற டைமில் இந்த உணர்ச்சிகள் வந்து அந்த லெவலுக்கு போயிடும். அப்போ இந்த எண்ணம் தான் எல்லாத்துக்கும் காரணம். கோபங்கிற ஒரு எண்ணம்.
உணர்ச்சி. அப்போ இந்த உணர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த எண்ணங்களை சரி பண்ணணும். அப்போ சாதாரண முறையில் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12, 14, 10லேருந்து 12, 8லேருந்து 10, 4லேருந்து 8, 7, 1லேருந்து 3, இப்படி நிலைகள் இருக்குது. எங்களோட மனம் எவ்வளோ அதிக நிலை கீழே வருதோ அந்த எண்ணங்கள் வந்து குறைஞ்சி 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 அந்த எண்ணங்கள் சரியான கட்டுப்பாட்டுக்குள்ளே வருதோ அப்போ நம்ம வந்து அந்த இறைவனோட இலகுவாக தொடர்பு கொள்ளலாம். சித்தர்களும் மகான்களும் நம்மளுக்கு ஆசீர்வதிக்கும் போதோ இல்லை அவங்க சொல்கிற விஷயமெல்லாம் எப்படி நடக்குதுன்னா அந்த எண்ணங்கள் சரியான முறையில் சீரமைக்கப்பட்டு அந்த எண்ணங்கள் சரியாக தெளிவாக இருக்கும்போது அந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்குள்ளாக தொழில்பட்டு அது வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ எண்ணங்களை சரியான முறையில் சரியான எண்ணங்களை சரியான எண்ண விதைகளை நம்ம போடணும். ஆனால் எண்ணம் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு எண்ணம் நம்ம போட்ட எண்ணம் வந்து என்ன செய்யும், மனசில் பதியும். அந்த பதிஞ்ச எண்ணம் எங்களுக்கு அனுபவமாக வெளியே வரும். அந்த அனுபவத்தில் நம்ம ஒரு விஷயம் செய்யும்போது அந்த எண்ணம் புதுப்பிக்கப்படும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல எண்ணங்களை நம்ம வந்து விதைச்சிக்கிட்டே இருந்தோம்னா அறுவடைக்கு நல்ல உணவு கிடைக்கும், நல்ல ஒரு விஷயங்கள் கிடைக்கும். இப்போ தெளிவான நல்ல எண்ணங்களை எப்படி தெளிவான எண்ணங்களை உருவாக்குறது அப்படின்னா, எண்ணம் ஆராய்தல் பயிற்சி அப்படின்னு சொல்லி சில தவ மன்றங்கள், அதாவது ஸ்பிரிச்சுவல் மன்றங்கள், அதாவது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விதங்களை வச்சுருக்காங்க. எப்படி அதுகளை தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆராய்ச்சியை பண்ணி ஒழுங்கான பரிமுறைகளில் போகணும். இந்த எண்ணம் தேவையா, இந்த எண்ணத்தின் விளைவு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டியலிட்டு அதை நம்ம தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்தி அதுகளை சரி செய்துட்டோம்னா எண்ணம் தூய்மையாகும். எண்ணம் தூய்மையாகுனா எண்ணம் கட்டுப்படும். எண்ணம் கட்டுப்படுச்சுன்னா அந்த பிறவியின் நோக்கத்தை அடையிறதுக்கு அது வழிவகுக்கும். அப்போ எண்ணத்தை சரி செய்து கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்தல் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.